பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த வருஷத்தோட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தோட முதல் முதல்ல அஜ்மீரோட ஆட்டு சந்தையை வந்து நம்ம வீடியோவாக எடுத்திருக்கோம். அஜ்மீர்லேயும் இதுதான் முதல் சந்தை. இப்போ இது வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எல்லா நம்ம வீடியோவிலையும் பார்த்துருப்பீங்க. பா இது வந்து சந்தையோட என்ட்ரன்ஸு. நிறையா வண்டிகள் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. எப்பயுமே வந்து அஜ்மீரில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சந்தை இருக்கும். சனிக்கிழமை வந்து ஆடுகள் நிறையா வரும். செவ்வாய்க்கிழமை நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ சனிக்கிழமை சந்தையில் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய ஐட்டம்ஸ் வந்துருந்துச்சு. விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு, அதிகமான ரேட்டு தான். ஆடுங்களும் நிறையா வந்திருக்கு, வியாபாரம் வாங்குறவங்களும் நிறையா வந்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டு வந்து கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு. நார்மலாக நம்ம வாங்குகிற விலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இரநூறு முந்நூறுரூபா அதிகமாக தான் இருந்துச்சு எல்லா ஆடுங்கள்லையுமே. லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு ஆறு மணிக்கு மேலே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு வண்டிக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்கோம். இந்த ஆடுங்கள் வந்து இன்ஷால்லா இன்றைக்கி வந்து டிரான்ஸ்போர்ட்டர் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. அது அதிகமாக நம்ம வேறு ஒரு லொக்கேஷனுக்காக கேட்டிருந்தோம். விருதாச்சலம் வந்து அனுப்பிச்சி வைக்கிறதுக்காக முழு லோடு வந்து ஆர்ட்ரு அவங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணி பொருட்கள் நம்மள்ட்ட தயாராக இருந்தும் விருதாச்சலத்துக்கு வந்து யாரும் வந்து டிரான்ஸ்போர்ட்டர் வந்து அமையலை. கடைசியாக ஒரு வண்டி பேசியிருக்கோம். இன்றைக்கி நைட்டு வண்டி அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்களும் கடைசியில் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இன்ஷால்லா வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ணணும். கஸ்டமர்கிட்ட சென்னை வந்து சென்னையிலேருந்து நம்ம வந்து நம்ம விருத்தாச்சலத்துக்கு வண்டி மாற்றிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பட் அவங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. டைரெக்டாகவே அனுப்புங்க, வாடகை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு இன்ஷால்லா வேறொரு டிரான்ஸ்போர்ட்டரில் நம்ம பேசுகிறோம். பேசிவிட்டு இன்ஷால்லா அவங்களுக்கு கண்டிப்பாக லோட் பண்ணணும். ஏன்னா நாள் சொல்லி சொல்லி மாறிக்கிட்டே போகுது. இன்ஷால்லா நாளைக்கு ஒரு கரெக்டான ஸ்டேட்டஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறீங்க, இதில் எல்லாமே வந்து ஆடுங்கள் இன்றைக்கி நல்லா தெளிவாகவும் இருந்துச்சு. இப்போ இனிமேல் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆடுங்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதம்லாம் பிறந்துருச்சுன்னா ஆடுங்கள் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். மேசிலாம் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அஜ்மீர்லேயும் சரி. சிகர் வந்து சொல்லவே தேவையில்லை, அது ஓரளவுக்கு எப்பயும் நல்லாயிருக்கும். பிப்ரவரியிலேருந்து இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து அஜ்மீரில் ஃபார்ம் போட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோஸ்லாம் நம்ம ஃபார்ம் எடுத்து போட்டிருக்கோம்.
இப்போ வந்து ரெகுலராகவே வந்து நம்ம வந்து இங்கே ஐட்டம்ஸ் வந்து சந்தை இருந்தாலும் சந்தை இல்லாட்டியும் வந்து வியாபாரிகள் நம்மள்ட்ட வந்து வெயிட் பேசிஸில் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அதை வாங்கி ஸ்டாக் பண்ணிவிட்டு எப்போ அந்த ஒரு இரநூத்தம்பதுக்கு மேலே போகுதோ அப்போ நம்ம உடனே வண்டி எடுத்து நம்ம யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கோ அல்லது பண்ணைக்கு சென்னையில் இருக்க நம்ம ஏஜேஎஸ் கோட் ஃபார்முக்கோ ரீட்டைல் சேல்ஸ்க்கோ நம்ம வந்து கொண்டு போயிடுறோம். பொங்கல் இன்ஷால்லா வர இருக்குது. பொங்கல் தேவைக்கு உங்களுக்கு ஆடுகள் தேவை இருந்தால் நீங்கள் முன்கூட்டியே வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கடைசி நேரத்தில் ஆடு இல்லைன்னு சொல்கிற நிலைமைகள் வராது. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறீங்க, சென்னைக்கு வந்த பிறகு ஆடு இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ வந்து நம்ம வந்து வாங்கி ஸ்டாக் வச்சு நிறைய ஆடுங்களை அங்கே வந்து நிப்பாட்டி அவ்வளோ பெரிய இடம் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அப்பப்போ மழை பெய்யுது வைக்குது. ஸோ ஸ்டாக் வைக்கிறதுக்கெலாம் கஷ்டம். நமக்கு அதில் ஸ்டாக் வச்சு விற்கிறதுல எல்லாம் விருப்பம் கிடையாது. வந்தோமா ஒரு இன்றைக்கி காலையில் இறங்குச்சுன்னா சாயந்தரத்துக்குள்ளே காலி ஆகணும், இல்லை மறுநாள் வந்து ஐட்டம்ஸ் காலி ஆகணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரீ புக்கிங் எடுத்து தான் நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்ஷால்லா யாருக்காவது பொங்கல் வியாபாரத்துக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நாளையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து நாலஞ்சு வண்டி பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா போதும். ஆர்டர் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சொல்கிற டேட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். பொங்கலுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து வண்டிகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து எடுத்துக்கிடலாம். கன்னியாகுமரியில் நம்ம பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருந்தோம். அது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் பேசிஸில் நூறு ஆடு கொடுத்துருந்தோம். அது அல்லாவுடைய உதவி கொண்டு அதை நெருக்கி அவங்க சேல் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் அவங்க வந்து ஒரு நூறு ஆடு கேட்டிருக்காங்க. இன்ஷால்லா அவங்களுக்கும் நம்ம லோடு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். செவ்வாய்க்கிழமை சென்னை வந்த பிறகு அவங்களுக்கு புதன்கிழமை அங்கே ரீச் ஆகிற மாதிரி இன்ஷால்லா கொடுக்கலான் இருக்கோம். யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கன்னியாகுமரி அந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க, அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அருகாமையில் உள்ளவங்க வந்து நீங்கள் தாராளமாக அங்கே உள்ள அந்த பிரான்ச்சில் உள்ள நம்பரை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் அவங்கள்ட்ட வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம். சென்னையில் வந்து இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு அங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான சரக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அவங்கள்ட்ட எடுத்தவங்க எல்லாமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஐம்பத்தஞ்சு சதவீதம் கன்ஃபார்மாக கறி இருக்குது, நாங்கள் தொடர்ந்து உங்கள்கிட்டயே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நமக்கு கேட்குறதுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு வந்து ஆட்டில் எடை இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நமக்கும் கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கும் வாங்கிட்டு போய் வந்து நஷ்டப்படக்கூடியதாக இருக்கும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எடுக்கிற பொருள் வந்து நல்ல குவாலிட்டியாக எடுக்கிறோம். சில பேர் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆடு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆடுங்கள் கொடுக்கலாம், எதை வேணாலும் எடுத்துகிட்டு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா எதை வேணாலும் கொடுக்கலாம். இந்த இந்த குவாலிட்டியில் கொடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெலாம் கொடுக்க முடியாது. நம்மளே ஒரு ரீசனபிளான ரேட்டில் தான் விற்கிறோம்.
நிகாவில் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து ஒரு நானூறு ஐநூறுரூவா சேர்த்து கொடுக்க வேண்டியது வரும். ஏன்னா இங்கே இப்போ இந்த குவாலிட்டியில் காட்டுற ஆடுங்கள் வந்து சராசரி வெயிட் இருபது கிலோ இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு பன்னெண்டு கிலோ கறி இருக்கும். நம்ம வந்து பத்து கிலோ தான் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நம்ம சொல்லி விற்றுட்ருக்கோம். பட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு கிலோ இருக்கும். நிகாவில் விற்றா எனக்கு வந்து அதிகமான காசு தான் கிடைக்கும். நான் வந்து நம்ம இடுப்பு பிடிச்சி இது எவ்வளோ எடை இருக்கும் அப்படின்னு பார்த்து ஒவ்வொன்றையும் நான் நிகாவில் கொடுத்தேன்னு சொன்னால் எனக்கு ஒவ்வொரு ஆட்டு மேலேயும் ஐநூறுரூவாய்க்கு மேலே லாபம் கிடைக்கும். பட் நம்ம வந்து குழப்பம் இல்லாமல் விற்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் நம்ம வந்து அந்த வெயிட் பேசிஸில் நம்ம கொடுக்குறோம். சந்தை வந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இது வந்து அஜ்மீரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாலாம் தேதி ஜனவரி மாதம் நாலாம் தேதி இன்றைக்கி வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஒரு வண்டிக்குரிய ஆடுங்கள் கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆடுகள் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். மேசியும் கலந்து தான் வருது. இந்த தடவை வரும்போது ஒரு எண்பது மேசி வந்து நம்ம இதில் போட்டிருக்கோம். எல்லாமே ஆர்ட்ரு ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து புக் பண்ணிட்டாங்க. இந்த ஆடுகள் எல்லாமே வந்து புக் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரீடர் வந்து நான் விலைக்கு கேட்டேன். இந்த ப்ரீடரை நான் வாங்கிட்டேன். இன்ஷால்லா நம்மளுடைய ராஜஸ்தானில் இருக்க பண்ணைகள்லையும் பெட்டை ஆடுகள் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அதுங்களுக்கு வந்து ப்ரீடர் வந்து தேவைப்படுது. அதனால் இன்றைக்கி இன்ஷால்லா இந்த வீடியோவில் காட்டின ப்ரீடர்ஸ் வந்து ப்ரீடர் வந்து நான் வாங்கியிருக்கேன். நிறையா வந்து சேலிங்கள் இங்கே வந்து வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டிலே வருது, குவாலிட்டி இல்லாமல் வருது. ஹெவி வெயிட்டில் இந்த இந்த எல்லோ கலர் டிஷர்ட் பிடிச்சிருக்காங்களே, இது எல்லாமே ஹெவி வெயிட்டு, எல்லாமே ஐம்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே அறுபது கிலோ அறுபத்தஞ்சு கிலோ வரைக்குமே ஆடுகள் இருந்துச்சு. சேலியும் நம்ம நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே நல்ல குவாலிட்டியில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். சேலி வேணுங்கிறவங்க வந்து இனிமேல் வந்து வாரத்துக்கு வந்து ரெண்டு லோடு நம்ம சேலியே வரும் இன்ஷா அல்லாஹ். அது எங்கெங்கே கேட்குறாங்களோ கன்னியாகுமரி, அதே மாதிரி ஒரு லோடு வந்து கன்னியாகுமரிக்கு போகும், ஒரு லோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏஜேஎஸ் காயார் பண்ணைக்கு வந்து வந்துடும், சென்னைக்கு வந்துடும். ஸோ சேலிகள் தேவைப்படுறவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். யார் யாருக்கு எவ்வளோ நம்பர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதுபடி வந்து உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து பெயிண்ட் போட்டு அனுப்பிச்சிருவோம். நீங்கள் அங்கே வந்தோடனே உங்கள் ஆடுங்களை வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நான் வாங்கின ஆடு தான். இந்த ஆடு, இந்த இப்போ காட்ட போகிற ஆடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின ஆடுங்க தான். நிறைய வாங்கியிருக்கு இன்றைக்கி. கிட்டத்தட்ட வந்து காலையில் ஒரு ரெண்டு மணிக்கு வரைக்கும் நான் சந்தைக்கே போகல. நான் போனதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் போகணும். ஏன்னா இங்கே கொஞ்சம் செட்டு ஒர்க்கு நடக்குது அஜ்மீர் பண்ணையில். செட்டு வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்.
அதனால் நான் போகல. நான் வந்து ரெண்டு மணிக்கு மேலே போய்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் கொஞ்சம் வேலை முடிகிறதுக்கு லேட் ஆச்சு. நான் போனதே வந்து அசருக்கு அப்புறம் தான், ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கு மேலே தான் போனேன். பட் ஒரு ஒம்பது மணிக்குள்ளே நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் டக்கு டக்குன்னு எடுத்துட்டோம். எடுத்து எல்லாமே வந்து லோடிங்க்கு தயாராக இருக்குது. பட் வண்டி கிடைக்கல. எல்லா ஏற்கனவே பேசி வச்சுருந்தது தான். அவங்க டிரான்ஸ்போர்ட்டர் என்னன்னு தெரியல, எப்பயும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு வண்டி அனுப்ப வேண்டியது, ஒன்று வந்து விருதாச்சலத்துக்கும் இன்னொன்று வந்து நமக்கும் சென்னை காயார் பண்ணைக்கு அனுப்ப வேண்டியது. ஒரு நாள் டிலேவாக தான் வரும். செவ்வாய்க்கிழமை லோடு வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு அனுப்பிச்சிருவோம். ஏன்னா நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங்லாம் இங்கேருந்து ஏற்றிடுவேன். ஸோ வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து காயாக இருக்கும். புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியம் பன்னெண்டு மணிக்கு உள்ளே புதன்கிழமை பார்த்திங்கன்னா கன்னியாகுமரிக்கும் இன்ஷா அல்லாஹ் சரக்கு போயிடும். ஸோ ரெண்டு பக்கமும் தேவைப்படுறவங்க கால் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சேலிங்கள் எல்லாமே நான் காட்டினது எல்லாமே வந்து பல இது வந்து நம்ம சேலிங்கள் நம்ம எடுத்திருக்கோம். அதில் ஒரு எண்பது நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். ரெண்டு குரூப் எடுத்தோம். அதே வந்து முப்பது முப்பது அறுபது ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு இன்னொரு இடத்துல ஒரு இருபது வாங்கினோம். மொத்தம் எண்பது வாங்கியிருக்கோம். வெளி வெளியூர் தமிழ்நாட்டிலேருந்து ஜாஸ்தி இங்கே அஜ்மீருக்கு யாரும் பெரும்பாலும் வர்றது கிடையாது. ஏன்னா இங்கே நிறையா ஏமாற்றி ஏமாற்றி அந்த மாதிரி ஆனதுனால வந்து நிறைய பேர் இங்கே வர்றதுக்கு வந்து பயப்படுறாங்க. நேர டேரெக்டாக வந்து சந்தையில் வாங்கும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. பட்டு நம்மளை சவுத் இண்டியன்றது நம்மளை பார்த்தாவே தெரியும். ஸோ அதை பார்த்த உடனேயுமே அவன் ரேட்டு ஒரு ஆயிரரூபா எக்ஸ்ட்ரா சொல்லுவான் நார்மலாக சொல்கிற ரேட்லேருந்து. ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்குது, six three six nine one nine four three nine two. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு இன்ஷால்லா காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம சந்திக்கலாம். இதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம கால்பியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். அந்த வீடியோவை இன்ஷால்லா நான் அப்லோட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.